இந்த Superman, Spiderman, Iron Man, Batman, Shaktimaan போன்ற சூப்பர் ஹீரோ கதாபாத்திரங்கள்லாம் நம்ம திரையில் பார்த்துருப்போம். இந்த சூப்பர் ஹீரோக்கள் எல்லாருக்குமே ஒரு சூப்பர் பவர் இருக்கும். இந்த சூப்பர் பவர் மூலமாக அவங்க மனுஷங்களோட மனுஷங்களாகவே வாழ்ந்து மனுஷங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அவங்களுக்கு துணையாகவும் தீய சக்திகளை அழிக்கிற ஒரு கதாபாத்திரங்களாகவே சித்தரிச்சிருப்பாங்க. மக்களாகிய நமக்கு எப்பவுமே ஒரு சின்ன சந்தேகம் இருக்கும், பேட்மேனோட பவர் பெருசா இல்லை சக்திமானோட பவர் பெருசா அப்படின்னு மக்களாகிய நமக்கு எப்பவுமே ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு டவுட் தான் இந்திய குடிமக்களாகிய நமக்கும் இப்போ எழுந்திருக்கு. உச்சநீதிமன்றம் பவர்ஃபுல்லானதா இல்லை நாடாளுமன்றம் பவர்ஃபுல்லானதா அப்படிங்கிற கருத்து இன்னைக்கு மக்களிடையே விவாத பொருளாக ஆக்கப்பட்டிருக்கு. இந்தியாவில் உச்சபட்ச அதிகாரம் கொண்டது பாராளுமன்றமா இல்லை உச்சநீதிமன்றமா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது Needhi Sei, ஜஸ்டிஸ் ஃபார் ஆல். சமீபத்தில் உச்சநீதிமன்றம் வழங்கிய ஒரு பரபரப்பு மிக்க வரலாற்று மிக்க தீர்ப்பு தான் இந்த ஒரு விவாதத்தையே மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போயிருக்கு. என்னதான் பாராளுமன்றம் மற்றும் உச்சநீதிமன்றம் காலங்காலமாக எதுதான் பவர் உள்ளது அப்படின்னு பேசிக்கிட்டாலும் இந்த விவாதம் இன்னுமே அதோட பரபரப்பை கூட்டியிருக்கு. தமிழ்நாடு அரசு சட்டப்பேரவையில் இயற்றிய பத்து சட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்காமல் கிட்டத்தட்ட ரொம்ப காலமாக கிடப்பில் போட்டு வச்சிருந்த ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்களை எதிர்த்து தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் ஒரு மேல்முறையீட்டு செய்கிறாங்க. இதோட தீர்ப்பானது எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி தமிழ்நாடு அரசுக்கு சாதகமாக இந்த தீர்ப்பானது வெளிவந்து ஒரு மிகப்பெரிய பரபரப்பையே நாட்டில் ஏற்படுத்தியிருக்கு. உச்சநீதிமன்றத்தோட சிறப்பு சட்டப்பிரிவை பயன்படுத்தி, அதாவது சட்டப்பிரிவு நூற்றி நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்தி ஆளுநருடைய ஒப்புதல் இல்லாமையே தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த பத்து சட்ட மசோதாக்களுக்கும் ஒப்புதல் கொடுத்து உச்சநீதிமன்றம் ஒரு வரலாற்று மிக்க ஒரு தீர்ப்பை வெளியிட்டாங்க. இந்த தீர்ப்புக்கு அப்புறமா தமிழ்நாட்டில் உள்ள ஆளுங்கட்சியினர், அதோட கூட்டணி கட்சியினர் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு கிடைச்ச வெற்றி அப்படின்னும், இது வரவேற்கத்தக்க மற்றும் வரலாற்று மிக்க ஒரு தீர்ப்பு அப்படின்னும் நிறைய பேர் ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்க ஆரம்பித்தாங்க. இந்த கருத்துக்கள்லாம் போயிட்டு இருக்கும் போதே இந்தியாவோட துணை குடியரசுத் தலைவர் திரு ஜெகதீப் தன்கர் அவர்கள் ஒரு கருத்தை சொல்றார். அதாவது பாராளுமன்றம் தான் இந்தியாவோட மிகப்பெரிய அதிகார மையம் அப்படின்னும், அதை தவிர மிகப்பெரிய அதிகார மையம் எதுவும் இல்லை அப்படின்னும், தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற பிரதிநிதிகள் தான் அதனோட எஜமானர்கள் அப்படின்ற விஷயத்தையும் எடுத்து சொல்றார். இவரோட கருத்துக்கு அப்புறம் தான் நிறைய பேர், நிறைய ஊடகங்கள் தினமும் இந்தியாவில் உச்சபட்ச அதிகார மையம் எது அப்படின்ற விவாதத்தை தொடங்குறாங்க. குறிப்பாக நிறைய அரசியல் கட்சியினரும் நிறைய சட்டத்துறையை சேர்ந்தவங்களும் தங்களோட கருத்துக்களை பதிவு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. மாண்புமிகு முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் உச்சநீதிமன்ற தீர்ப்பு ஜனநாயக விரோத சக்திகளை நிலைகுலைய வைத்துள்ளது அப்படின்ற கருத்தை பதிவு செய்கிறார். உச்சநீதிமன்றமே சட்டங்களை ஏற்றிட்டா நாடாளுமன்றம் எதுக்கு, நாடாளுமன்றத்தை மூடிட்டு போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஜார்க்கண்ட் மாநிலத்தோட பாஜக எம்பி திரு நிஷிகாந்த் தூபே ஒரு கருத்தை சொல்கிறார். இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து உங்களோட கட்சி எம்பி வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னு திரு ஜேபி நட்டா அவர்கள்கிட்ட கேட்கும்போது ஜேபி நட்டா அவர்கள் ஒரு கருத்தை பதிவு செய்கிறார். நாங்கள் வந்து உச்சநீதிமன்றத்தையும் உச்சநீதிமன்ற தீர்ப்புகளையும் ரொம்பவே மதிக்கிறோம், இது அவரோட சொந்த கருத்து அப்படின்னு சொல்லிட்டு ஜேபி நட்டா அவர்கள் சொல்லிடுறார். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட மூத்த முன்னணி வழக்கறிஞரும் மாநிலங்களவை உறுப்பினருமான திரு கபில் சிபல் அவர்கள் ஒரு கருத்தை முன்வைக்கிறார். அதாவது இந்த மாதிரி கருத்து சொல்கிற ஒரு மாநிலங்களவை உறுப்பினரை நான் பார்த்ததே இல்லை அப்படின்ற விஷயத்த கபில் சிபல் அவர்கள் பதிவு செய்கிறார். இப்படி இந்த கருத்து விவாதம் மக்களிடையே போய் சேர்ந்து இன்னைக்கு உச்சநீதிமன்றம் பவர்ஃபுல்லானதா இல்லை பாராளுமன்றம் பவர்ஃபுல்லானதா அப்படின்ற விவாதம் ஊடகங்கள் மத்தியிலையும் மக்கள் மனசுலையும் தினமும் ஓடிக்கிட்டே இருக்குது. இந்த இந்திய அரசியலமைப்புக்கு உண்மையிலேயே யாருக்கு அதிக அதிகாரம் கொடுத்துட்ருக்கு, யார் ரொம்ப பவர்ஃபுல்லாக வச்சிருக்கு அப்படின்ற விஷயங்களை நாம் தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்தியாவோட உச்சநீதிமன்றம் எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணாவது வருஷம்தான் இந்தியாவில் முதல் முதலாக சுப்ரீம் கோர்ட் நிறுவப்பட்டது. இந்தியாவில் கிழக்கிந்திய கம்பெனியுடைய நிர்வாகத்தை ஒழுங்குபடுத்தணும் அப்படின்றதுக்காக ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு இந்தியாவில் கொண்டு வரப்பட்டது. இந்த சட்டத்தின் கீழே தான் முத முதல்ல இந்தியாவில் கொல்கத்தாவில் சர் வில்லியம் ஃபோர்ட்டில் உச்சநீதிமன்றம் கொண்டு வரப்பட்டது. இந்த உச்சநீதிமன்றம் கொண்டு வரப்பட்டது மக்களோட பிரச்சனைகளை தீர்க்கறதுக்காக இல்லவே இல்லை. ஈஸ்ட் இந்தியா கம்பெனி பொருளாதார நெருக்கடியில் ரொம்பவே சிக்கி தவிர்த்து இருந்தது. இந்த பிரச்சனைகளை தீர்க்கறதுக்காகவும் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தணும் அப்படின்றதுக்காகவும் தான் இந்தியாவில் சுப்ரீம் கோர்ட்டானது ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணில் சர் வில்லியம் கோட்டையில் ஆரம்பிக்கப்பட்டது. உச்சநீதிமன்றம் முதல் முதல் ஆரம்பிக்கப்பட்ட போது சர் இலிஜா இம்பே அப்படிங்கிறவர் தான் முதல் சீஃப் ஜஸ்டிஸாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு நியமிக்கப்பட்டார். இவரோடு சேர்த்து கூடுதலாக இரண்டு நீதிபதிகளும் சுப்ரீம் கோர்ட்டில் இருந்தாங்க. இவங்க மூணு பேருமே கிழக்கிந்திய கம்பெனி சார்ந்த எல்லா பொருளாதார நடவடிக்கையும் அதோட நிர்வாக சம்பந்தப்பட்ட வழக்கு தீர்ப்புகளை இவங்க கொடுக்க ஆரம்பித்தாங்க. இது கொஞ்சம் கொஞ்சமாக நாளடைவில் டெவலப் ஆகி ஒரு கட்டத்தில் பாம்பே, பாட்னா, ஒரிசா இந்த ரீஜனில் இருக்கிற மக்களுடைய பிரச்சனைகளையும் அந்த நீதிமன்றங்களில் கொண்டு வந்து அவங்களுக்கான தீர்ப்புகளை உச்ச நீதிமன்றம் வழங்க ஆரம்பிச்சிச்சு. ஆயிரத்தி எட்நூறில் இரண்டாம் கிங் ஜார்ஜ் அப்படிங்கிறவர் இந்த உச்ச நீதிமன்றங்களை வேறு மாகாணங்களுக்கும் விரிவுபடுத்தணும் அப்படிங்கிறதுக்காக பாம்பேலையும் மட்ராஸ்லேயும் இன்னும் ரெண்டு உச்ச நீதிமன்றங்களை இவங்க ஆரம்பிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சாவது வருஷத்துக்கு அப்புறம் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா லா ஆக்டுக்கு அப்புறம் சுப்ரீம் கோர்ட் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்ற வரையறையை பிரிட்டிஷார் கொண்டு வராங்க. இதுக்கப்புறம் தான் இந்தியாவோட சுதந்திரம், அதாவது இந்தியா சுதந்திரம் பெற்றதுக்கப்புறம் இருபத்தாறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது வருஷம் சட்டப்பூர்வமாக சுப்ரீம் கோர்ட் இந்தியாவில் தன்னோட பணியை தொடங்க ஆரம்பிக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது வருஷம் நமக்கு கிடைச்ச இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் சுப்ரீம் கோர்ட்டுடைய வரையறையை கொண்டு வராங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் பகுதி ஐந்து அத்தியாயம் ஆறு, அதாவது பிரிவுகள் நூற்றி இருபத்தி நாலில் தொடங்கி நூற்றி நாற்பத்தி ஏழு உள்ள பிரிவுகள் வரைக்கும் உச்ச நீதிமன்றத்தோட அதிகாரம், அதிகார வரம்பு, நியமனம் பற்றிய விரிவான தகவல்களை நமக்கு கொடுக்குது. அந்த அதிகாரங்கள் எதை பற்றியது, உச்ச நீதிமன்றத்துக்கு உண்மையிலேயே எந்த மாதிரியான அதிகாரங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் உச்ச நீதிமன்றத்துக்கு கொடுக்குற முதல் அதிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீதித்துறை மறு ஆய்வு. மத்திய மாநில அரசுகள் கொண்டு வர சட்டங்கள் மற்றும் நிர்வாக உத்தரவுகள் வந்து அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டதா அப்படின்றத ஆய்வுக்குட்படுத்தி அந்த சட்டங்களை ரத்து செய்யவும் அனுமதிக்கவும் உச்ச நீதிமன்றத்துக்கு முழு சுதந்திரம் உண்டு அப்படின்ற விஷயம்தான். இது மட்டும் இல்லாமல் அவங்க இந்த சட்டங்களை ஆய்வு செய்யும் போதும் இந்த சட்டங்களை ரத்து செய்யும் போதும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் இது எல்லாத்தையும் விட மேலானது அப்படிங்கிறத மத்திய மாநில அரசுகளுக்கு எப்பவுமே உச்ச நீதிமன்றம் உணர்த்தணும் அப்படின்ற விஷயம்தான் முதல் படி. அரசியலமைப்பு கொடுத்துருக்கிற ரெண்டாவது அதிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடிமக்களுடைய அடிப்படை உரிமைகளின் பாதுகாவலனா உச்ச நீதிமன்றம் எப்பவுமே செயல்படணும் அப்படிங்கிற விஷயம்தான். இது தவிர மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசல் அதிகார வரம்பு, அதாவது மாநிலங்களுக்கிடையேயான தகராறுகளை உச்ச நீதிமன்றம் முன் வந்து அதை வந்து சிறிய மட்டத்திலேயே, அதாவது ஆரம்ப காலத்திலேயே சரி செய்து அவங்களுக்கான நல்லுறவை ஏற்படுத்தி கொடுக்கறது உச்ச நீதிமன்றத்துடைய முக்கிய கடமையாகவும் அதிகாரமாகவும் பார்க்கப்படுது. அரசியலமைப்பு உச்ச நீதிமன்றத்துக்கு கொடுத்துருக்கிற நாலாவது அதிகார வரம்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீர்ப்பாயங்கள் மற்றும் பிற நீதிமன்றங்கள் மற்றும் கீழ் நீதிமன்றங்கள் கொடுத்த தீர்ப்புகளுக்கு மேல்முறையீட்டு செய்யக்கூடிய ஒரு இடமா இந்த உச்சநீதிமன்றம் பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் மரண தண்டனை கைதிகளும் இருந்தாலும் சரி, சிவில், கிரிமினல் மற்றும் அரசியலமைப்பு சம்பந்தப்பட்ட வழக்குகளாக இருந்தாலும் சரி, அதோடைய உச்சபட்ச அதிகார தீர்ப்பு மையமாக இந்த சுப்ரீம் கோர்ட் செயல்பட அரசியலமைப்பு வழிவகை செஞ்சிருக்கு. ஐந்தாவதாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலோசனை அதிகார வரம்பு, அதாவது ஜனாதிபதி சட்ட விஷயங்களை உச்சநீதிமன்றத்தோட கருத்துக்களை பரிந்துரைக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஜனாதிபதி கிட்ட ஒப்புதலுக்காக வருகிற சட்ட மசோதாக்களை ஜனாதிபதி அவர்கள் உச்சநீதிமன்றத்தோட கருத்துக்கேற்ப அந்த சட்டத்தை சட்டமாக்கிறதும் சட்டத்தை நிராகரிக்கிறதுக்கும் முழு சுதந்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ உச்சநீதிமன்றத்துக்கு ஆலோசனை செய்யக்கூடிய, அதாவது இந்தியாவுடைய முதல் குடிமகனாகிய ஜனாதிபதியோட சேர்ந்து ஆலோசனை செய்யக்கூடிய அதிகார வரம்பும் உச்சநீதிமன்றத்துக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஆறாவதாக கொடுக்கப்பட்டிருக்க அதிகார வரம்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுயமாக செயல்படும் அதிகார வரம்பு. அதாவது இந்தியாவோட பொது முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட இறையாண்மையை பாதிக்கிற எந்த மாதிரியான விஷயங்களாக இருந்தாலும் சரி, உச்சநீதிமன்றமே முன் வந்து அதை வழக்காக பதிவு செஞ்சு அந்த வழக்குக்காக வாதாடக்கூடிய சுயமாக செயல்படும் அதிகாரமும் உச்சநீதிமன்றத்துக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஏழாவதாக கொடுக்கப்பட்டிருக்கிற அதிகார வரம்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்குகளை மாற்றும் அதிகாரம் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது உச்சநீதிமன்றமே தானாக முன் வந்து நியாயமான மற்றும் விரைவான நீதியை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக கீழ் நீதிமன்றத்தில் வழக்காடிக்கிட்டு இருக்கிற ஒரு வழக்கை உச்ச நீதிமன்றத்துக்கு தானாக கொண்டு வந்து அந்த வழக்குக்கான தீர்ப்பை செய்யக்கூடிய ஒரு அதிகாரம் உச்சநீதிமன்றத்துக்கு வழங்கப்பட்டிருக்கு. எட்டாவது அதிகார வரம்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விதிகளை உருவாக்கும் அதிகாரம் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. உச்சநீதிமன்றம் தன்னோட அலுவல், அதோட நடத்தை, நீதிமன்றங்களை செயல்படுத்துகிற நடைமுறைகளுக்காக அதோட சட்டங்களை அவங்களே வகுத்து கொள்ளலாம். ஆனால் இது எல்லாமே ஜனாதிபதியோட ஒப்புதலுக்கு உட்பட்டது. ஒன்பதாவதாக இந்திய அரசியலமைப்பு சட்டம் உச்சநீதிமன்றத்துக்கு கொடுக்குற அதிகார வரம்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசியலமைப்பின் விளக்கம், அதாவது அரசியலமைப்புடைய அர்த்தத்தையும் பயன்பாட்டையும் வடிவமைக்கிற ஒரு பொறுப்பை உச்சநீதிமன்றத்துக்கு அரசியலமைப்பு கொடுத்துருக்குது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் பத்தாவதாக கொடுத்துருக்கிற ஒரு அதிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிணைப்பு முன்னோடி. நாட்டோட எல்லா நீதிமன்றங்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அதிகாரம் உச்சநீதிமன்றத்துக்கு வழங்கப்பட்டிருக்கு. இது ஒரு சட்ட முன்மாதிரியினோட கட்டமைப்பாகவே பார்க்கப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அரசியலமைப்பின் இறுதி பாதுகாவலனாக இந்த உச்ச நீதிமன்றங்கள் பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் நாடு முழுவதும் இந்த அரசியலமைப்பு சட்டத்தோட விதிகளையும் செயல்பாடுகளையும் நிலைநிறுத்தப்பட்டு செயல்படுத்துவதை உறுதி செய்யறது தான் உச்சநீதிமன்றத்தோட முக்கிய அதிகாரமாக கடமையாகவும் பார்க்கப்படுது. இதுவரையிலும் உச்சநீதிமன்றத்துக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்துருக்கிற அதிகாரங்கள், உச்சவரம்புகள் பற்றி நம்ம பார்த்தாச்சு. அடுத்ததாக நம்ம பார்க்க வேண்டியது பாராளுமன்றத்துக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்துருக்கிற உச்சவரம்பு பவர்ஸ் பற்றி தான். இந்திய அரசியலமைப்பு சட்டம் சட்டப்பிரிவு எழுபத்தி ஒம்போதுலேருந்து நூற்றி இருபத்தி ரெண்டு வரைக்கும் உள்ள சட்ட திருத்தங்கள் எல்லாமே அதோட பவர்ஸ் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு. இந்திய அரசியலமைப்பு சட்டம் பாராளுமன்றத்துக்கு கொடுக்குற முதல் அதிகாரம் என்ன அப்படின்னா சட்டமன்ற அதிகாரம். அதாவது நாட்டோட சட்டங்களை ஏற்றுறது தான் இவங்களோட முதன்மையான பொறுப்பு. மசோதாக்களை ஏற்றுறதும் அதை ஜனாதிபதியோட ஒப்புதலுக்கு அனுப்புறதும் பாராளுமன்றத்தினுடைய முக்கிய கடமையாகவும் அதிகாரமாகவும் பார்க்கப்படுது. இரண்டாவது, யாருக்குமே இல்லாத இன்னொரு ஒரு அதிகாரம், அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிதி அதிகாரங்கள். அதாவது மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறது, அதை அப்ரூவ் பண்ணுறது, வரி மற்றும் பண மசோதாக்கள் தொடர்பாக எழுற சந்தேகங்களை தீர்த்து வைக்கிறது போன்ற எல்லா விஷயங்களுமே பாராளுமன்றத்தோட அதிகாரத்துக்கு உட்பட்டு தான் இருக்குது. மூன்றாவதாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிர்வாகத்தின் மீதான கட்டுப்பாடு. அதாவது நிர்வாக தொடர்பான கேள்வி நேரமாக இருந்தாலும் சரி, ஒத்திவைப்பு தீர்மானங்கள் கொண்டு வர்றது, அமைச்சர்கள் குழுவை சேர்க்கறது, இல்லை அவர்கள் செஞ்ச தவறுக்காக அவர்களை இடைநீக்கம் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை செய்யறதுக்கு பாராளுமன்றத்துக்கு முழு அதிகாரம் உள்ளது. நாலாவதாக இந்திய அரசியலமைப்பு சட்டம் பாராளுமன்றத்துக்கு கொடுக்குற ஒரு அதிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்டத்திலேயே ஒரு சில திருத்தங்களை கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சா இவங்களால் மட்டும்தான் கொண்டு வர முடியும். ஆனால் இது எல்லாமே ஒரு மெஜாரிட்டியை பொறுத்து, அதாவது பெரும்பான்மையை பொறுத்து தான் அந்த அரசியலமைப்பு சட்டம் தேவையா இல்லை வேண்டாமா, அந்த அரசியலமைப்பு சட்டம் இன்னும் வலுப்படுறதுக்கு இன்னும் ஏதாவது செய்யணுமா அப்படின்ற விஷயங்களை முன்னெடுக்கிறதுக்கு இந்த பாராளுமன்றத்துக்கு முழு அதிகாரம் கொடுத்துருக்கிறது அரசியலமைப்பு சட்டம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் பாராளுமன்றத்துக்கு கொடுத்துருக்கிற ஐந்தாவது ஒரு மிகப்பெரிய அதிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீதித்துறை தொடர்பான அதிகாரம். குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்ற நீதிபதிகளை பதவிக்கு கொண்டு வரதும் பதவி நீக்கம் செய்யறதுக்கும் இவங்களுக்கு முழு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆறாவதாக சொல்லப்படுற அதிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்தல் செயல்பாடுகள். என்னதான் பாராளுமன்றம் தேர்தல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நேரடியாக தொடர்புபடலை அப்படின்னாலும் குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுல தேர்தலில் நாடாளுமன்றத்தோட பங்கு வந்து இன்றியமையாதது. அவங்களோட பங்களிப்பு இல்லாமல் இந்தியாவுடைய குடியரசுத் தலைவரையும் துணை குடியரசுத் தலைவரையும் தேர்ந்தெடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு உயரிய அதிகாரத்தை இந்திய அரசியலமைப்பு சட்டம் பாராளுமன்றத்துக்கு கொடுத்துருக்கு. ஏழாவதாக கொடுத்துருக்கிற ஒரு சட்ட அதிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்பார்வை மற்றும் பொறுப்பு. அதாவது அரசாங்கங்கள் எப்படி செயல்படுது, குறிப்பாக மாநில அரசுகள் எவ்வாறு செயல்படுது அப்படின்னும், இந்த மாநில அரசுகள் சரியாக செயல்படலை அப்படின்ற விஷயங்களையும் மேற்பார்வையிடுற ஒரு முக்கியமான பொறுப்பு பாராளுமன்றத்துக்கு உள்ளது. இது மட்டும் இல்லாமல் எட்டாவதாக கொடுக்கப்படுற ஒரு அதிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்துக்கு சர்வதேச உறவுகளை பாதுகாக்கிற ஒரு முக்கியமான பொறுப்பும் கொடுத்துருக்கு. இதன் மூலயமா சர்வதேச நாடுகளோட நல்ல நட்புறவு கொண்டு வரவும் அவங்களோட தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை முன்னெடுக்கவும் இந்த மாதிரியான சர்வதேச உறவுகள் முக்கிய காரணமாக இருக்குது. இறுதியாக அரசியலமைப்பு சட்டம் பாராளுமன்றத்துக்கு கொடுக்குற ஒரு அதிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலந்துரையாடல்கள் மற்றும் விவாதங்கள். நாட்டில் நடக்கிற நிறைய பிரச்சனைகளுக்கான தீர்வை பாராளுமன்றம் நேரடியாக முன் வந்து தன்னோட கருத்தை பதிவு செய்கிறதுக்கும், சம்மந்தப்பட்ட மாநிலங்களுக்கு தன்னோட கருத்தை பதிவு செய்கிறதும், அவங்களு அவங்களோட கலந்து கலந்துரையாடல் செய்கிறதும் பாராளுமன்றத்துடைய முக்கிய கடமையாகவும் பொறுப்பாகவும் அதிகாரமாகவும் பார்க்கப்படுது. இந்த மூணு அமைப்புகளுமே தன்னோட கடமையை செய்யணும், தங்களுக்கு உண்டான வேலைகளை செய்யணும் அப்படின்றதுக்காக இந்திய அரசியலமைப்பு சட்டம் இந்திய அரசியலமைப்போட அதிகாரங்களை தான் பிரித்து கொடுத்துருக்கு. இது எதுவுமே அவங்கவுங்களோட தனிப்பட்ட அதிகாரங்கள் கிடையவே கிடையாது. இது எல்லாமே அரசியலமைப்பு அந்தந்த அமைப்புகளுக்கு கொடுத்துருக்கிற ஒரு அதிகாரங்கள். பாராளுமன்றமாக இருந்தாலும் சரி, உச்சநீதிமன்றமாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு அமைப்புகளுமே மக்களோட நலனுக்காக மக்களுடைய பாதுகாப்புக்காகவும் தோற்றுவிக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான். இதுக்கான மொத்த அதிகாரங்களையும் இந்திய அரசியலமைப்பு தான் வழங்குது. ஸோ இங்கே உச்சநீதிமன்றம் பெருசா இல்லை பாராளுமன்றம் பெருசா அப்படிங்கிற விவாதத்துக்கு மேலே இந்த ரெண்டு பேருக்குமே அதிகாரங்களை பிரித்து கொடுக்கிறது இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் அப்படிங்கிறத நம்ம மனசில் முதல்ல நிறுத்தணும்.
இந்த அரசியலமைப்பு சட்டம் எதற்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களோட நலனுக்காகவும், இந்தியா ஒரு ஜனநாயக நாடு, இங்கே எல்லாருமே சுதந்திரமாகவும் அமைதியாகவும் வாழக்கூடிய சூழலை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது. இந்தியாவோட உச்சபட்ச அதிகாரம் நம்ம சொல்லக்கூடிய உச்ச நீதிமன்றமானாலும் சரி, பாராளுமன்றமானாலும் சரி, இந்த ரெண்டு அமைப்புக்குமே அதிகாரங்களை கொடுக்கறது இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான். இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்றப்பட்டது முழுக்க முழுக்க மக்களுடைய நலனுக்காகவும் மக்களை பாதுகாக்கிறதுக்காகவும் தான் இந்த சட்டங்கள் ஏற்றப்பட்டிருக்கு. இதோட நோக்கம், இந்தியா ஒரு ஜனநாயக நாடு, இந்த ஜனநாயக நாட்டில் எல்லா தரப்பு மக்களும் சட்டத்தின் முன் சமம், இவங்க எல்லாருமே இங்கே அமைதியாகவும் நல்ல முறையிலும் வாழக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்றப்பட்டது. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், உச்ச நீதிமன்றத்துக்கு அதிகாரங்கள் கொடுக்கிற அரசியலமைப்பு சட்டம், இந்த அரசியலமைப்பு சட்டமே மக்களுக்காக தான் ஏற்றப்பட்டது அப்படின்னும் போது இந்தியாவில் உச்சபட்ச அதிகாரம் கொண்டவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய குடிமக்களாகிய நாம தான்.